அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் முஹம்மது பின் அப்துல்லாஹ் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். பேரன்புக்கும் பெருமதிப்புக்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமை சகோதரர்களே, சகோதரிகளே, இஸ்லாம் அல்லாஹுடைய இறுதி தேர்வு உலக மக்களுக்கு என இருக்கும் பொழுது இஸ்லாமிய மார்க்கம் எப்படி அனைத்துலக மக்களுக்கும் அல்லாஹ்வின் தேர்வாக அமைய போகிறது? உலகம், நவீன உலகம் இன்று படைத்துள்ள சாதனைகள், நவீன உலகம் இன்று முகம் கொடுக்கின்ற பிரச்சினைகள், இன்னொரு அன்ன விவகாரங்களுக்கு மத்தியில் எப்படி இஸ்லாம் ஏறத்தாழ ஆயிரத்து நானூறு வருடங்களை தாண்டி இருந்தும் இன்னமும் உலக மக்களுக்கு முன்னோடியான ஒரே மார்க்கமாக இருக்க முடியும், திகழ முடியும் எனக்கூடிய கேள்வி பொதுவாக மனித மனங்குள் மனங்களுள் ஏற்படக்கூடியதாக வரக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கிறது. கண்டிப்பாக அந்த கேள்விக்கான பதிலை நாங்கள் பல அடிப்படைகளில் வைத்து எப்படி இஸ்லாம் இன்றும் தலை நிமிர்ந்து நிற்கக்கூடிய நிலையை அது கொண்டுள்ளது, எப்படி அது பெற்றது என்பதை நாங்கள் சிந்தித்து பார்க்கும் பொழுது சிந்தித்து பார்க்கும் பொழுது நாங்கள் எவ்வளவு மிகப்பெரிய ஒரு அருள் பாக்கியத்தில் இருந்து கொண்டிருக்கிறோம் என்பதை எங்களால் உணர்ந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். அந்த அடிப்படையில் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமை சகோதரர்களே, சகோதரிகளே, இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்தவரையில் நவீன உலகம் இன்று அடைந்துள்ள சாதனைகள், அடைவு மட்டங்கள் என்பதை ஒருபோதும் தட்டி கழிக்கக்கூடியதாகவோ அல்லது விமர்சிக்கக்கூடியதாகவோ அல்லது தடுக்கக்கூடியதாகவோ அது இருக்கவில்லை என்பதை நாங்கள் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். மேற்கத்தியவாதிகள் பெரும்பாலும் இஸ்லாத்துக்கு எதிராக வைக்கக்கூடிய விமர்சனங்களில் ஒன்று, முஸ்லிம்கள் முற்போக்கு சிந்தனையுடையவர்கள், முஸ்லிம்கள் கல்வியை ஆதரிக்காதவர்கள், கல்வியை விரும்பாதவர்கள், குர்ஆனோடு தன்னுடைய வாழ்க்கையை சுருக்கிக் கொள்ளக்கூடிய என்று சொல்லி அவர்கள் சொல்ல வருகின்ற விடயம் என்னவென்றால், சமூகத்தை பற்றி, நவீன உலகத்தை பற்றி விஞ்ஞான ரீதியாக அவர்கள் சிந்திக்காத, அணுகாத ஒரு சாராராக இருந்து கொண்டிருக்கிறார்கள் என்ற ஒரு விமர்சன பதிவை வைப்பதுண்டு. உண்மையில் இந்த விமர்சன பதிவு, இந்த விமர்சனம் நியாயமானதா, இந்த வாதம் நியாயமானதா என்பதை பற்றி நாங்கள் அலசுவதற்கு கடமைப்பட்டிருக்கின்றோம். திருமறை அல் குர்ஆனை புரட்டி படிக்கின்ற ஒரு மனிதனுக்கு அடிக்கடி வாசிக்கக்கூடிய அல்லது வாசிக்க வேண்டிய அல்லது தாண்டியாக வேண்டிய சில வசனங்களை, அதனுடைய மொழிபெயர்ப்பை நான் உங்களுக்கு சொல்லுகின்றேன். குர்ஆன் சொல்லக்கூடிய விடயங்களில் நின்றும் நீங்கள் வாசிப்பீர்களாக வாசிப்பீராக அல் அதே நேரத்தில் எழுதுங்கள், செவிமடுங்கள், பாருங்கள், மேலும் சிந்தியுங்கள், ஆழ்ந்து சிந்தியுங்கள், ஆழச் சிந்தியுங்கள், நீங்கள் ஆய்வுகளை மேற்கொள்ளுங்கள், தேச பயணங்களை, தேசங்களுக்கு இடையிலான பயணங்களை நீங்கள் மேற்கொள்ளுங்கள் என்பன போன்ற வசனங்களை எங்களால் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த ஒவ்வொன்றும் ஒரு முஸ்லிமானவன் சிந்தனை ரீதியாக மட்டுப்படுத்தப்பட்டு குறிப்பிட்ட ஒரு எல்லையை தாண்டி சிந்திக்கக்கூடாது, சிந்தித்து செயற்படக்கூடாது என்று தடுக்கக்கூடியதாக இஸ்லாம் ஒருபோதும் அமைய பெறவில்லை என்று என்ற விடயத்தை உணர்த்தக்கூடியதாகவே அது இருந்து கொண்டிருக்கிறது. அன்பின் இஸ்லாமிய உறவுகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அந்த வகையில் அல்லாஹு தஆலா இந்த கல்வியின் விடயத்தை பற்றி சொல்லும் பொழுது கல்வியாளர்களை மேம்படுத்தி சிறப்பித்து சிலாகித்து பல இடங்களில் கூறுவதை நாங்கள் பார்க்கின்றோம். அதே நேரத்தில் கல்வியை பெற்றுக்கொள்வதற்கான வழிமுறைகள், அதனுடைய அணுகுமுறைகள், அதை எப்படி நாங்கள் கல்வியை எப்படி நாங்கள் பார்க்க வேண்டும். கல்வியானது ஒரு மனிதனிடத்தில் திறமை இருப்பதனால் மாத்திரம் கைகூடக்கூடிய ஒன்று அல்ல என்பதை உணர்த்தக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கிறது. மாறாக இறைவனின் திருப்பொருத்தமும் அவன் மீது ஏற்பட வேண்டும். மேலும் கல்வியை பொறுத்தவரையில் உலகத்தோடு சுருங்கிக் கொள்ளக்கூடிய கல்வியும், உலகத்தை தாண்டி மறுமையிலும் கை கொடுத்து உதவக்கூடிய கல்வியும் என்று வகைப்படுத்துவதை நாங்கள் பார்க்கின்றோம். அந் இந்த வகைப்பாடானது ஒருபோதும் உலக கல்வி, மார்க்க கல்வி என்பதை டோட்டலாக பிரித்து அவைகளுக்கு இடைவெளி அவைகளுக்கு மத்தியில் இடைவெளியை உண்டு பண்ணி பார்ப்பதற்கு தூண்டுகின்ற ஒரு கல்வி முறை அல்ல. சிலர் அதை தவறாக விளங்கி வைத்திருக்கிறார்கள். உலக கல்வியிலும் மார்க்கத்தை காணலாம் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஒருவர் ஆங்கிலம் படிக்கிறாரா, ஒருவர் கணிதம் படிக்கிறாரா, ஒருவர் சமூகவியல் படிக்கிறாரா, இவைகளுக்குள்ளே மார்க்கத்தை காணலாம். ஆனால் ஏதோ ஒரு சிந்தனை ரீதியில், ஏதோ ஒரு சித்தாந்தம் அடிப்படையில் சில இஸ்லாமிய அறிஞர்கள் அல்லது மார்க்கத்தை பேசக்கூடியவர்கள் கூட உலக கல்வி மார்க்க கல்வி என்பதை பிரித்து சொல்லக்கூடியவர்களாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். உலக கல்வியை டோட்டலி டிஸ்கனெக்ட் பண்ணிவிட்டு மார்க்க கல்வி எனக்கூடிய அவர்கள் சொல்லக்கூடிய அந்த வட்டத்தை புரிந்து கொள்வது அவ்வளோ இலகுவானதல்ல. எனவே இஸ்லாம் ஒரு நாளும் ஒருபோதும் அதாவது கல்வியை விட்டும் சமுதாயத்தை முஸ்லிம்களை அந்நியப்பட்டவர்களாக வாழுமாறு பணிக்கக்கூடிய மார்க்கம் அல்ல என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். திருமறை அல் குர்ஆனில் அல்லாஹு தஆலா உணர்த்துகின்றான், மனிதர்களை படைத்தவனாகிய இறைவனுக்கு மனிதர்களை பற்றி நன் நன்று தெரிந்திரு நன்று இறைவன் தெரிந்து வைத்திருக்கின்றான். அலா யஅலமு மன் ஹலக, அவைகளை படைத்த அல்லாஹ் மனிதனை, இதர ஜீவராசிகளை, குறிப்பாக பறவை இனங்களை, மிருகங்களை, கடலில் உள்ள ஜீவராசிகள், உயிரினங்கள், இவைகள் அனைத்தையும் படைத்த இறைவன் அனைத்தையும் பற்றி அறிந்து வைத்திருக்கின்றான். எனவே புதினமாக புதிதாக ஒன்றை நான் கண்டுபிடித்து விட்டேன் என்று மனிதன் சொல்லும் பொழுது இறைவன் கொடுத்த அந்த சிந்தனை திறன், ஆற்றல், பலம் இவைகளை பயன்படுத்தி அந்த மனிதன் கண்டுபிடிக்கும் பொழுது அது இறைவனுடைய அந்த இருப்பை மென்மேலும் உறுதிப்படுத்தக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கிறது. மனிதன் தான் ஒன்றை புதிதாக கண்டுபிடிக்கிறானே ஒழிய இறைவன் அதை ஏற்கனவே உருவாக்கி வைத்திருக்கின்றான். எனவே விஞ்ஞானத்தை பார்த்து வியக்கக்கூடிய உலகத்தினர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். குறிப்பிட்ட ஒவ்வொரு விடயத்தினுடைய நுட்பங்களையும் குறிப்பிட்ட ஒவ்வொரு விடயங்களில் ஆழ பொதிந்துள்ள விடயங்களையும் கிரகித்து கொள்ளக்கூடிய அளவுக்கு திறமையை தான் அல்லாஹ் அதிகப்படுத்தினானே ஒழிய, நாம் ஒன்றை கண்டுபிடித்து விட்டால் அதன் பின்னால் தான் அது இறைவனுக்கு தெரியும், அல்லாஹுக்கு தெரிய வருகிறது எனக்கூடிய ஒரு நிலையை எடுக்க முடியாது. திருமறை அல் குர்ஆனில் அல்லாஹு தஆலா பல விதத்தில் சிந்திக்கக்கூடியவர்களுக்கான அந்த சிந்தனையை தூண்டும் விதத்திலான நுட்பங்களை வைத்திருப்பதை பார்க்கின்றோம். சிலரை எடுத்துக்கொண்டால் அவர்களுக்கு கணிதத்தில் அதீத ஆர்வமும் ஈடுபாடும் இருந்து கொண்டிருக்கும். அவர்கள் ஒரு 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 அந்த கணக்கை அதை விரிவாக்கி அதை தீர்த்து வைக்கின்ற விடயத்தில் மற்றவர்களை விட மிகவும் வேகமாகவும் விவேகமாகவும் செய்து முடிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். சிலருக்கு கணிதம் அவ்வளவு இருக்காது, ஆனால் வேறொரு துறையில் அவர்கள் அதாவது ரெப்பேர் செய்யக்கூடிய வேலைகளாக இருக்கட்டும், அல்லது ஆய்வுகளை மேற்கொள்ளக்கூடிய வேலைகளாக இருக்கட்டும், இது அல்லாத ஆழ்ந்து சிந்திக்கக்கூடிய எந்த ஒரு விடயமாக இருக்கட்டும், அல்லது கடினமான முறையில் கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு உழைக்கின்ற ஏதாவது ஒரு வேலையாக இருக்கட்டும், இப்படி பலதரப்பட்ட பகுதிகளில் திறமை வாய்ந்தவர்களாக இருக்கிறார்கள். எங்களுடைய நா எங்களுடைய மூளையை எடுத்துக்கொள்வோம், எங்களுடைய நாவை எடுத்துக்கொள்வோம். இவைகள் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பகுதி இருந்து கொண்டிருக்கிறது. கணித திறமையை வளர்த்து கொள்வதற்கு துணை போகின்ற மூளையில் ஒரு பகுதி இருக்கிறது, மொழிக்காக ஒரு பகுதி இருக்கிறது, கவலை உணர்வுகள் உணர்வுகள் சம்பந்தப்பட்ட விடயங்களுக்கு ரியாக்ட் பண்ணக்கூடிய ஒரு பகுதி இருந்து கொண்டிருக்கிறது. எங்களுடைய எந்த அபிலாசையும் இல்லாமல் உடனே செயற்பட தூண்டுகின்ற மூளை என்று சொல்லக்கூடிய பகுதி மூளையில் இருந்து கொண்டிருக்கிறது. அதே நேரத்தில் தற்கால மெமரி, அதே போன்று நீண்டகால பதிவு எனக்கூடிய அளவிலான பதிவுகள் இருந்து கொண்டிருக்கிறது. மூளையை பற்றி தனியான ஒரு பாடம் படிக்கலாம். நாவு ஒவ்வொரு சுவையையும் உணர்ந்து கொள்வதற்காக வேண்டி அதனுடைய பல பகுதிகளில் சுவை அரும்புகள் இருந்து கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். இப்படி மனிதனுடைய டேஸ்டும் மனிதனுடைய அந்த சிந்தனைகள் அல்லது மனிதன் செயற்படக்கூடிய விதம் இவைகளெல்லாம் பன்முகப்படுத்தப்பட்டதாக இருக்கும் பொழுது அல்லாஹுடைய அந்த திருமறை வசனங்களை நீங்கள் எடுத்து பார்த்தால், குர்ஆனை நீங்கள் எடுத்து பார்த்தால் ஆச்சரியத்தை காண்பீர்கள். எப்படி ஆச்சரியத்தை காண்பீர்கள் என்றால், நீங்கள் எந்த ஒரு துறையில், சில நேரத்தில் நீங்கள் வரலாற்று துறையில் அதீத ஆர்வமும் அக்கறையும் கொண்டுள்ள ஒருவராக இருந்தால் உங்களுடைய உள்ளத்தை ஈர்க்கக்கூடிய விதத்திலான பதிவுகள் அங்கே இருந்து கொண்டிருக்கும். அது சில சமயங்களில் பழங்குடி மக்கள் மாத்திரம் அறிந்து வைத்த ஒரு செய்தியாக இருக்கும், அது குர்ஆனில் இருக்கும். அல்லது அது எதிர்காலத்தில் நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வாக இருக்கும், குர்ஆனில் அது பற்றிய முன்னறிவிப்புகள் தெரிவிக்கப்பட்டிருக்கும். இப்படி ஆனால் அது ஒரு வரலாற்று புத்தகம் கிடையாது, அல்லது அது எதிர்வு கூறக்கூடிய நிகழ்வுகளை பற்றிய முன்னெதிர்வு கூறக்கூடிய ஒரு புத்தகம் கிடையாது, ஒரு கணித புத்தகம் கிடையாது. அது ஒரு அதாவது இறைவனுடைய வேத வாக்கியங்கள். குர்ஆனுடைய இந்த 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 போக்கு குர்ஆனை சரியாக கற்ற மனிதர்களை விஞ்ஞானிகளாக உருவாக்கிவிடக்கூடிய அளவுக்கு இருந்து கொண்டிருக்கிறது.
அல் காதி அயாத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் குறிப்பிடும் பொழுது, அல் குர்ஆனு முஅஜஸுன் ஃபீ நல்மிஹி, குர்ஆன் என்பது அதனுடைய தொகுப்பு அடிப்படையில் எடுத்து பார்த்தாலும் அது ஆச்சரியத்தை உண்டு பண்ணக்கூடியது. வஃபி லுகத்திஹி, அதனுடைய மொழி நடையை எடுத்துக்கொண்டாலும் அது ஆச்சரியத்தை உண்டு பண்ணக்கூடியதாக இருக்கிறது. வஃபி பலாகத்திஹி, அதனுடைய அந்த தர்க்க சாஸ்திரத்தை எடுத்துக்கொண்டாலும் அதனுடைய எண்ணிக்கைகளை எடுத்துக்கொண்டாலும், வஃபி அததிஹி வஃபி இஹ்பாரிஹி அனில் முகையிபாத்தி அஸ்ஸாபிகா, முந்தைய செய்திகளை பற்றிய விஷயங்களை அறிவிக்கின்ற விடயங்களிலும், எதிர்காலத்தில் நடக்கவிருக்கின்ற நிகழ்வுகளை பற்றி கூறுகின்ற விடயங்களிலும், சட்டங்களை இயற்றுகின்ற விடயங்களிலும், அதே நேரத்தில் தனிப்பட்ட ரீதியில் மனித உள்ளங்களில் மாற்றங்களை உண்டு பண்ணுகின்ற விடயங்களில், அதை சிந்திக்க தூண்டுகின்ற விடயத்தில், இப்படி பல விடயங்களில் குர்ஆன் எந்த அளவுக்கு என்று சொன்னால் அது ஆச்சரியமிக்கதாகவே இருந்து கொண்டிருக்கிறது. எடுத்துக்காட்டாக நான் சில உதாரணங்களை உங்களுக்கு குறிப்பிடுகின்றேன். குர்ஆனை எடுத்துக்கொண்டால் நான் மேற்சொன்ன விடயங்களை தாண்டி இன்னும் பல விடயங்கள் இருந்து கொண்டிருக்கின்றன. ஒவ்வொரு மனிதனும் அவரவர்கள் சிந்திக்கக்கூடிய பேட்டர்ன் அல்லது அந்த சிந்திக்கக்கூடிய முறைமைக்கு அமைய குர்ஆன் அவர்களோடு இருந்து கருத்து சொல்வதை போன்று அவர்கள் உணர்வார்கள். அவருடைய மொழிபெயர்ப்பை வாசிக்கக்கூடியவர்கள், அதனுடைய அரபு மொழியை கற்று அதை படிக்கக்கூடியவர்கள் ஆச்சரியங்களை நிறைய காண்பார்கள். அதை அவ்வளவு தகவல் மிக்க குர்ஆனை, அதாவது ஒரு நாளும் சயின்ஸை எங்களுக்கு பாட முடியாது, கவி பாட முடியாது. அதை வாசித்து தகவலை தான் எடுக்க முடியும். கணிதத்தை கவியாக பாட முடியாது. ஆனால் குர்ஆனில் உள்ள இந்த கணிதம் சார்ந்த விடயங்களாக இருக்கட்டும் அல்லது தர்க்க சாஸ்திரமாக இருக்கட்டும், இவைகள் அனைத்தும் பாராயணம் செய்யக்கூடிய விதத்தில் இருந்து கொண்டிருக்கின்றன. அதை பாராயணம் செய்யக்கூடியவர்கள், படிக்கக்கூடியவர்கள் சடைவடைய மாட்டார்கள், அவர்கள் சலித்து போக மாட்டார்கள் என்ற அளவில் இருந்து கொண்டிருக்கும். குர்ஆனில் சில விடயங்களை நான் உங்களுக்கு இந்த பதிவினூடாக எடுத்து காட்டிவிட்டு இதனை தொடர்ந்து வரக்கூடிய எங்களுடைய அடுத்த சந்திப்பில் அதனுடைய விவரங்களை நான் உங்களுக்கு மேலும் அறிவிக்கலாம் என்று இருக்கின்றேன். குர்ஆனை எடுத்துக்கொண்டால் உலகம் எனக்கூடிய வார்த்தை, அத்துன்யா எனக்கூடிய வார்த்தை நூற்றி பதினைந்து இடங்களில் இடம்பெற்றிருக்கிறது. அதே போன்றுதான் அல் ஆஹிரா, அத்துன்யா நூற்றி பதினைந்து, அல் ஆஹிரா நூற்றி பதினைந்து இலக்கம் என்ற அடிப்படையில். வானவர்கள் என் எண்பத்தி எட்டு இடங்களில், ஷைத்தான்கள் எண்பத்தி எட்டு இடங்களில் குறிப்பிடப்பட்டிருக்கிறார்கள். வாழ்வு நூற்றி ஐம்பத்தி நூற்றி நாற்பத்தி ஐந்து இடங்களில், மரணம் நூற்றி நாற்பத்தி ஐந்து இடங்களில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஆண்கள் இருபத்தி நாலு, பெண்கள் இருபத்தி நாலு என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. மாதங்களை பொறுத்தவரையில் பன்னிரண்டு இடங்களில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது.
அதே நேரத்தில் நாள் அல்லது அதையொட்டிய வசனங்கள் முன்னூத்தி அறுபத்தி ஐந்து இடங்களில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. கடலை எடுத்துக்கொண்டால் முப்ப முப்பத்தி இரண்டு இடங்களிலும், நிலத்தை பற்றி பதிமூன்று இடங்களிலும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இந்த இரண்டு இறுதியாக சொன்ன கடல் மற்றும் நிலம் ஆகிய இந்த எண் கணித முறையை உலகத்தின் உலகம் உலக உலக பூகோளத்தில் எவ்வளவு தூரம் நிலப்பரப்பு இருக்கிறது, எவ்வளவு தூரம் கடல் இருந்து கொண்டிருக்கிறது என்பதை பற்றிய நவீன அறிவியல் அறிவியல் ஆய்வின் வெளிப்பாடாக எது இருக்கிறது என்று சொன்னால், தன் கடலால் அல்லது தண்ணீரால் இந்த உலகம் பூகோளம் மூடப்பட்டிருக்கிறது எழுபத்தி ஒன்று புள்ளி ஒன்று ஒன்று என்ற எண்ணிக்கையை. அதே போன்று பூமியாக நிலமாக இருபத்தி எட்டு புள்ளி எட்டு எட்டு என்ற எண்ணிக்கையில் தான் இருந்து கொண்டிருக்கிறது என்பது ஆய்வு அறிக்கையாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த ஆய்வை பற்றி செய்தியாக அல்லாஹு தாலா குறிப்பிட்டிருக்கக்கூடிய அந்த கணித முறையை எடுத்துக்கொண்டால், அதாவது கடல் முப்பத்தி இரண்டு என்று சொன்னோம், நிலம் பதிமூன்று என்று சொன்னோம். இந்த இரண்டையும் கூட்டினால் வரக்கூடிய எண் நாற்பத்தி ஐந்து. அந்த நாற்பத்தி ஐந்து ஐந்தின் மேல், அதாவது நாற்பத்தி ஐந்து அல்லது அந்த எண்ணிக்கையை கடலின் எண்ணிக்கையின் அளவுக்கு வைத்து பிரித்து அதை விகிதாசாரம் அடிப்படையில் எடுத்தால் குறிப்பிட்ட அந்த பெர்சன்டேஜ் வருவதை பார்க்க பார்ப்போம். அதாவது நாற்பத்தி ஐந்து முப்பத்தி இரண்டை நாற்பத்தி ஐந்தால் பிரித்து வரக்கூடிய அந்த ஆன்சரை நூறால் பெருக்கினால் ஏழு எழுபத்தி ஒன்று புள்ளி ஒன்று ஒன்று எனக்கூடிய இலக்கம் இலக்கத்தை நாங்கள் பெற்றுக்கொள்கின்றோம். இதுதான் நவீன கண்டுபிடிப்பாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த அளவுக்குத்தான் கடல் மட்டம் இருந்து கொண்டிருக்கிறது என்பதை. அதே போன்றுதான் நிலத்தின் அளவை பற்றி குறிப்பிடும் பொழுது நாற்பத் பதிமூன்றை நாற்பத்தி ஐந்தால் பெருக்கி பிரித்தால் வரக்கூடிய பதிலை நூறு நூறால் பெருக்கினால் இருபத்தி எட்டு புள்ளி எட்டு எட்டு எனக்கூடிய இலக்கத்தை நாங்கள் பெற்றுக்கொள்கின்றோம். இதுதான் பூமியின் அளவாக இருந்து கொண்டிருக்கிறது. நிலப்பரப்பின் அளவு கடலோடு ஒப்பிடும் பொழுது பெர்சன்டேஜ் அடிப்படையில், விகிதாசாரம் அடிப்படையில் இந்த அளவுக்கு இருந்து கொண்டிருக்கிறது. எனவே குர்ஆனுடைய செய்திகள், தகவல்கள், அதனுடைய கணித முறையை பற்றி பேசுவதென்றால் கூட எவ்வளவு ஆச்சரியங்கள் அதில் இருந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால் இன்னும் பல தகவல்கள். குர்ஆனை கற்று தேர்ந்து தேர்ந்த மனிதர்கள் எப்படிப்பட்ட ஆளுமை மிக்கவர்களாக உருவாகினார்கள், எவ் எவ்வளோ பெரிய அறிஞர்களாக விஞ்ஞானிகளாக உருவெடுத்தார்கள் என்ற பல பாடங்கள் இருந்து கொண்டிருக்கின்றன. தொடர்ந்து வரக்கூடிய பாடத்தில் இன்ஷா அல்லாஹ் இன்றைய தினம் அது சம்பந்தமான சில விளக்கங்களை வழங்கலாம் என்று நினைக்கின்றேன்.